இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் இன்றிலிருந்து அமுலுக்கு வருகிறது. கடைசி மணி நேரத்திலும் பத்தொன்பது பேரை கொன்று குவித்திருக்கிறது இஸ்ரேல். இது குறித்து விரிவான தகவல்கள் உண்டு உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு. இலங்கையினுடைய பதில் போலீஸ் மா அதிபர் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தினார் அண்மையில். அதில் பல்வேறுபட்ட விடயங்களை அவர் வெளிப்படுத்துகிறார். ஒரு பக்கம் இந்த வீதி விபத்துகள் குறைந்திருக்கிறது என்று சொல்லும் போதே இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி ஒரு விபத்து நடக்கிறது. நாற்பது பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மின் கட்டணங்களை குறைப்பதற்கான பரிந்துரைகளை தெரிவித்து அடுத்து உடனடியாக வலுசக்தி அமைச்சரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இருபது வீதமான மின் கட்டணம் உடனடியாக அமலுக்கு வந்திருக்கிறது. பல்வேறுபட்ட துறையினரும் கூட இதன் மூலமாக நன்மை அடைய போகிறார்கள். இந்த விடயங்களை விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவது, இன்றைய தினத்திலிருந்து அமுலுக்கு வருகிறது இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம். போர் நிறுத்தம், பணைய கைதிகள் பரிமாற்றம், இதுதான் அந்த ஒப்பந்தம். இந்த போர் தொடங்கி பதினைந்து மாத காலமாகிறது. பதினைந்து மாத காலமாக கட்டாரும் தொடர்ந்து பல்வேறுபட்ட ரீதியில முயற்சிகளை எடுத்து வந்தது. இந்த இரண்டு தரப்புகளுக்கிடையிலும் சமாதானத்தை ஏற்படுத்தி அங்கு ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துறதுக்கு. ஆனால் பல சந்தர்ப்பங்களில் நடந்த இந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் தான் கடைசியில போய் முடிந்திருந்தது. இப்போதும் கூட இந்த ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்படக்கூடிய கடைசி தருணம், கடைசி ஒரு மூன்று மணி நேரம் இருந்தது. அந்த மூன்று மணி நேரத்தில் கடைசி மணி நேரத்திலும் பத்தொன்பது பலஸ்தீனியர்களை கொன்று குவித்து விட்டு தான் அடுத்து இந்த ஒப்பந்தத்துக்குள்ள வர்றாங்க இஸ்ரேல் தரப்பு. இந்த ஒப்பந்தம், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமும் பணைய கைதிகள் பரிமாற்றமும் பல கட்டங்களாக நடக்க போகுது. முதலாவது கட்டத்தில் ஹமாஸ் தரப்பிலிருந்து முப்பத்து மூன்று பணைய கைதிகளை விடுவிக்கப் போகிறார்கள். அதே போல இஸ்ரேல் தரப்பிலிருந்து நூற்றுக்கணக்கான பலஸ்தீனியர்களை விடுவிக்க வேண்டும். ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கக்கூடியவர்களை வந்து ஒரு கைக்குழந்தை உள்ளடங்கலாக எண்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணியும் இருப்பதாக சொல்லப்படுது. ஆகவே முதல் கட்டமாக இவர்களை விடுதலை செய்வது குறித்து பேசப்பட்டிருக்கு. இஸ்ரேல் தரப்பிலும் கூட பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் அங்கே சிறையில் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை முதல் கட்டமாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த முதலாவது கட்டம். அதோடு சேர்த்து பலஸ்தீனத்துக்குள் நிவாரண பொதிகளை ஏற்றி வரக்கூடிய லாரிகளை அனுமதிக்க வேண்டும். அதிலும் சில எண்ணிக்கைகள் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவே தெரிகிறது. ஆகவே கட்டாரில் நடந்த இந்த பேச்சுவார்த்தை ஒரு முக்கியமான கட்டத்தை அடைந்திருக்கிறது. கட்டாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் கூட இது குறித்து தகவல்களை கொடுத்தார் ஊடகங்களுக்கு. அப்போது ஒரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார், நெத்தன்யாகு தரப்பில் இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டாலும் அவர்கள் வேறு விதமான தகவல்களை சொல்றாங்க. ஒவ்வொரு அமைச்சர் போர் வேண்டும் என்கிறார்கள், காசாவுக்குள் தாக்குதல் நடத்த, இப்படி பல கருத்துக்களை சொல்லுகிறார்களே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு கட்டாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன பதில், இப்படி பல அரசியல்வாதிகள் பல கருத்துக்களை கொண்டிருப்பார்கள், இப்படி ஒவ்வொருவருடைய கருத்துக்களாக கேட்டுக்கொண்டிருந்தால் ஒருபோதும் சமாதான உடன்படிக்கையை, போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்டவே முடியாமல் போய்விடும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்ப இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை எட்டப்படுகிற இந்த சந்தர்ப்பத்தை பாருங்கள். இன்னும் ஒரு சில தினங்கள்ல அமெரிக்கால புதிய ஜனாதிபதி பதவியேற்க போகிறார். ஜோ பைடன் அவருடைய மாளிகை விட்டு வெளியேறி இருக்கிறார். இப்போ ட்ரம்ப் பதவியேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமும் நடக்கிறது. ஆகவே அரசியல் ரீதியாக பார்க்கிற நேரத்தில் சர்வதேச ரீதியாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் கூட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தோடு ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு பட்டு நிற்கலாம். முக்கியமா ட்ரம்ப் ஆரம்பத்திலும் கூட சொல்லியிருந்தார், இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்கிற விஷயம். அதே போல ஹமாஸ் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கக்கூடியவர்களை விடுவிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டையும் கூட டொனால்ட் ட்ரம்ப் வெளிப்படுத்தி இருந்தார். ஆக இப்போ நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் எடுத்த இந்த நடவடிக்கை, அவர்களும் இதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் முதல் கட்டமாக ஒரு ஆறு வார காலத்துக்கு ட்ரம்பினுடைய இந்த இரண்டாவது பதவிக்காலம் எப்படி இருக்க போகிறது, அவருடைய செயற்பாடுகள் தங்களுக்கு எப்படி ஆதரவாக அமையப் போகிறது என்பதை கொஞ்சம் அவதானமாக பார்க்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக கூட இது அவர்களுக்கு அமையும். அதே நேரம் இன்னும் ஒரு பக்கம் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. பலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான இந்த வெஸ்ட் பேங்க் என்கிற பகுதியை இஸ்ரேலோடு இணைத்து விடுகிற ஒரு திட்டம். ஆனால் அதற்கு மத்திய கிழக்கு எதிர்ப்பை தெரிவிக்கும், அதுபோல சவுதியினுடைய ஆட்சியாளர் சல்மானும் கூட எதிர்ப்பை வெளிப்படுத்தலாம். ஆகவே அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்பது தெரியாது. ஏற்கனவே இப்போ வெஸ்ட் பேங்க்ல பல்வேறுபட்ட பகுதிகளை இஸ்ரேல் தரப்பு ஆக்கிரமித்திருக்கிறது என்பதும் இப்போ கவனிக்கக்கூடிய விஷயம். இப்படி ஒரு சூழ்நிலையில் பதினைந்து மாத காலமாக நடந்து வந்த இந்த போர் இப்போது நிறுத்தப்படுகிறது. ஒரு சில காலங்களுக்கு, ஒரு சில வாரங்களுக்கு முதல் கட்டமாக நிறுத்தப்படுகிறது. பதினைந்து மாத காலமாக தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி அகதி முகாம்களில் சொந்த மண்ணிலேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் மீண்டும் இடிந்து சிதறி சேதப்பட்டு போய் கிடக்கக்கூடிய தங்களுடைய வீடுகளை பார்க்கறதுக்காக திரும்பி போய் கொண்டிருக்கிற ஒரு காட்சியை ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாற்பத்தி ஏழாயிரம் மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். பெண்கள், சிறுவர்கள் உட்பட நாற்பத்தி ஏழாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த காட்சிகளில் மிகவும் உணர் உணர்வுபூர்வமான இந்த காட்சிகளை கடந்த காலங்களில் நாம் பார்த்திருந்தோம். பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், வைத்தியசாலைகள் கூட முழுமையாக சேதப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த முதலாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மாத்திரம் எந்த விதத்திலும் போதுமானதாக அமையாத அந்த இடிபாடுகளை அகற்றுவதற்கே, அதை அகற்றுவதற்கே பல மாதங்கள் செல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கிறது. இனி அடுத்ததாக நாங்கள் இலங்கை செய்திகள் தொடர்பாக பார்க்குற நேரத்தில் இலங்கையில் இன்றைய தினம் ஒரு பஸ் விபத்து நடக்கிறது. தனியார் பஸ் விபத்து ஒன்று நடக்கிறது. இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட ஒரு விபத்து தான் நடந்தது. நாற்பது பேர் வரையில் காயப்பட்டிருக்கிறார்கள். தெற்கில் இந்த பஸ் விபத்து நடந்தது கந்தாரா அப்படிங்கிற ஒரு பகுதியில் மாத்தறை வைத்தியசாலையில் தான் நாற்பது பேர் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு இப்போது சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இன்று நடந்த இந்த பேருந்து விபத்தோடு இலங்கையினுடைய எஸ்ஜேபியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் வித்தான சொன்ன சில கருத்துக்கள் தான் ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த அரசாங்கம் ஃபெயில் ஆகிவிட்டது. முச்சக்கர வண்டி சாரதிகள், தனியார் பஸ் சாரதிகளை தான் பிடிக்கிறார்களே தவிர அவர்களுடைய வேலை திட்டங்கள் எதுவும் சிறப்பாக அமையவில்லை. நூறு நாட்களிலேயே அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்று சொல்லி ஜகத் வித்தான சொன்னார். இவரும் ஒரு தனியார் பஸ் உரிமையாளராக இருக்கிறார். அவருக்கும் எவ்வளோ பஸ் இருக்கு, எக்கச்சக்கமான பஸ் இருப்பதாக சொல்லப்படுது. பாராளுமன்றத்திலும் கூட சொன்னார், அதுக்கு முதல்ல ஒரு வேலை நிறுத்தத்துக்கு போக வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தையும் கூட அவர் முன்வைத்திருந்தார். இப்படி அவர் சொல்லும் போதே பாருங்க, இன்னும் ஒரு பஸ் விபத்து நடக்கிறது. இதுக்கு முதல்லையும் தனியார் பேருந்து விபத்துகள் அதிகமாக நடந்திருந்தது கடந்த வருஷமும் கூட. இதனால இவ்வளவு உயிரிழப்புகளை நாம் பார்த்து விட்டோம். ரெண்டாயிரத்து முன்னூறுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் கடந்த வருஷம் மாத்திரம். இலங்கையினுடைய பதில் போலீஸ் மா அதிபர் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தினார் இந்த வாரம் ஒரு இரண்டு நாட்களுக்கு முதல். அந்த ஊடக சந்திப்பில் பல தரவுகளை அவர் முன்வைக்கிறார். பாருங்கள், இந்த வீதி விபத்துகளை குறைக்கிறதுக்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை போலீஸ் திணைக்களம் மேற்கொண்டிருக்கிறது. இலங்கையில வந்து இந்த மாதிரி வீதி விபத்துகளால ஒரு நாளைக்கு ஏழுல இருந்து எட்டு பேர் உயிரிழக்கிறார்கள். ஆனா யுத்தம் இருந்த காலத்தை பொறுத்த மட்டும் யுத்தத்தினால் ஏற்பட்ட மரணங்கள் நான்கு ஐந்து தான் ஒரு நாள்ல. ஆனா யுத்தத்தில் இறந்தவர்களை விட அதிகமாக ஒரு நாளில் ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி வீதி விபத்துகளால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக இது ஒரு யுத்தம்தான் என்று சொல்லி பதில் போலீஸ் மா அதிபர் தரவுகளை முன்வைத்தார். ஆக அவங்க எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் சொன்னவர் சொல்றாரு, இந்த மாதிரி திடீர் சோதனைகள், பேருந்துகளில் வந்து இப்படி சிவில் ஆடை அணிந்த ஒரு போலீஸ் அதிகாரி பயணம் செய்து கவனித்து வரக்கூடிய நிலைமை, இப்படி பல்வேறுபட்ட நடவடிக்கைகளால் இலங்கையில் இப்போது என்ன மாற்றம் நடந்திருக்கிறது என்பதை அவர் சொல்லுகிறார். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வித்தான போன்றவர்கள் இந்த விஷயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும். என்ன மாற்றங்கள் நடந்திருக்கிறது என்று கேள்வி கேட்பது மாத்திரமல்ல, பொதுமக்களுக்கு இந்த செயற்பாடுகளால் என்ன நன்மை கிடைக்கிறது, பொதுமக்கள் இந்த மாதிரி தனியார் பேருந்துகளை பயன்படுத்துகிற நேரத்தில் அவங்களுடைய உயிர்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த உயிர்கள் மீதான மதிப்பு இருக்கிறது என்பது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் வித்தான இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டி இருக்கிறதோ என்று நினைக்க தோன்றும். பதில் போலீஸ் மா அதிபரினுடைய தரவுகளை பார்க்கிற நேரத்தில் அவர் சொல்றாரு, இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த மட்டும் ஒரு நாளில் வீதி விபத்துகளால் உயிரிழக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை எட்டிலிருந்து நான்காக குறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு நான்கு உயிரை காப்பாற்றுவது என்பது மிக பெரிய ஒரு விஷயம். அதுவும் இந்த மாதிரி வீதி விபத்துகளை கட்டுப்படுத்தி அவர் இன்னொரு தரவையும் வெளிப்படுத்தினார். இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது ஒரு விபத்தும் கூட நடக்கவில்லையாம் இலங்கையில. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய தரவுகளை பார்க்கிற நேரத்தில் ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து பதினாறாம் திகதி கிடைப்பட்ட அந்த பதினைந்து நாட்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நூற்று பத்து மரணங்கள் வீதி விபத்துகளால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்று மூன்று மரணங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதே பதினைந்து நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு மரணங்கள் தான் நேர்ந்திருக்கு.
மிகப்பெரிய அளவில் அது வீழ்ச்சி கண்டிருக்கிறது. இதுதான் வெற்றி. எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயம்தான் மிகப்பெரிய வெற்றி. ஆகவே ஒவ்வொரு விடயத்திலும் வந்து ஒவ்வொரு குறைகளை காண்பது, ஏதாவது ஒரு விடயத்தை பிடித்து வைத்துக்கொண்டு அரசாங்கத்தை விமர்சிப்பது, அல்லது அதோடு அந்த கிளீன் ஸ்ரீலங்காவையும் தொடர்பு படுத்தி கிளீன் ஸ்ரீலங்கா என்றால் இதுதானா என்று விமர்சிப்பதை தாண்டி நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தால் பொதுமக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்பது பற்றி சிந்திக்கலாம். வீதி விபத்துகளால் உயிரிழக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அதிகரிக்கிற நிலையில அது ஒரு முப்பதாக குறைகிற போது அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இலங்கையில் ஏற்படுத்துகிறது. அது தவிர பாருங்க, உடல் உபாதைகளுக்குள்ளாக கூடியவர்கள் மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. காலாகாலமாக அவர்களால் தனியாக அவர்கள் ஏற்கனவே செய்து வந்த சின்ன சின்ன காரியங்களை கூட செய்ய முடியாது, கழிப்பிடத்தை கூட பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த பேருந்துகளில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமான செயற்பாடுகளை நிறுத்துறதோ, வீதி ஒழுங்குகளை அப்படியே பின்பற்றுவதோ, இதையெல்லாம் கொண்டு வந்து கிளீன் ஸ்ரீலங்காவோட தொடர்பு படுத்தி அதை செய்வதை நிறுத்துறதுக்கான முயற்சியை மேற்கொள்றதை தவிர்த்து இப்படி மனித உயிர்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை, மனித உயிர்களை மதிக்கிறதுக்கான அந்த விஷயத்தை மேற்கொண்டாலே நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதே நேரம் இந்த போலீஸ் திணைக்களமும் இவங்க செய்து வரக்கூடிய இந்த நடவடிக்கைகளை ஒன்று ஜனவரி புது வருஷம் தொடங்கியது என்று ஆரம்பித்து நிறுத்திவிடாமல், அல்லது ஒரு புதிய அரசாங்கம் வந்திருக்கிறது என்று சொல்லி அந்த வேகத்தில் நடத்தி நிறுத்திவிடாமல், கிளீன் ஸ்ரீலங்கா என்கிற அந்த பெயரை பயன்படுத்தி கொஞ்ச காலத்துக்கு அதை செய்துவிட்டு நிறுத்திவிடாமல் இந்த வருஷம் முழுக்க தொடர்ந்தும் இவர்கள் இதை இப்படியே செய்தால் ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்து முன்னூறாக இருக்கக்கூடிய வீதி விபத்துகளால் ஏற்படுகிற மரணங்களை மிகப்பெரிய அளவில் குறைக்க முடியும். அது சமூகத்திலும் நாட்டிலும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். பதில் போலீஸ் மா அதிபர் இன்னும் பல விடயங்களை அந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடுகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமான காலம் அந்த ஊடக சந்திப்பு நடந்திருந்தது. அதுல ஒன்று இந்த போக்குவரத்து விதிமீறல் சம்பவங்கள், இன்னும் ஒன்று இலங்கையில் நடக்கக்கூடிய குற்றவியல் தொடர்பான சம்பவங்கள். குற்றவாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா கடந்த ஆட்சிகளின் போது இந்த குற்றவாளிகள் அரசியல்வாதிகளினுடைய ஆதரவோடு செயற்பட்டதால் அவங்களை கைது செய்தாலும் ஒரு கட்டத்தில் அவர்களை விடுவிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான் இருந்தது. ஆக குற்றவாளிகள் வந்து இப்போது சிலர் வெளிநாடுகளிலிருந்து செயற்படுறாங்க, இன்னும் சிலர் சிறைக்குள்ளிருந்தும் செயற்படுகிறார்கள். இது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் அரசியல்வாதிகளினுடைய ஆதரவோடு செயற்பட்ட காலமும் குற்றவாளிகள் அரசியல்வாதிகளின் ஆதரவோடு செயற்பட்ட காலமும் முடிந்துவிட்டது என்கிறார் பதில் போலீஸ் மா அதிபர். ஆக இனி சட்டத்துக்கு கீழ்தான் எல்லோருமே இந்த நாட்டில். போலீஸ் அதிகாரிகளும் கூட சட்டத்துக்கு கீழே தான், யாருமே சட்டத்துக்கு மேலே இல்லை என்பதை வலியுறுத்தி சொன்னார். அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்பட்டிருந்தது. அது தவிர இந்த வாரம் இன்னும் ஒரு நிகழ்வும் நடந்தது இலங்கையில். இலங்கையினுடைய வரலாற்றை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய அளவு தொகை பறிமுதல் செய்யப்பட்டது. போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட ஒருவரிடமிருந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு தொகை இருபத்தெட்டு கோடி இருபத்தெட்டு கோடி ரூபாய்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அத்தனையும் அவர் பணமாக குருநாகலில் இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்றிலே பதுக்கி வைத்திருந்திருக்கிறார். இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில் ஹரக்கட்டா என்று சொல்லி போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட மிக பிரபலமான ஒருவர், அவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருடைய செயற்பாடுகளை ரன்மல்லி அப்படிங்கிற ஒருவர் வெளிநாட்டிலிருந்து செயற்படுத்தி இருக்கிறார். அவருடைய நண்பர் ஒருவருடைய வீட்டிலிருந்து தான் இந்த இருபத்தெட்டு கோடி ரூபாய் பணமும் மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நண்பருக்கு எதுவுமே தெரியாதாம். அவர் தரக்கூடிய பணத்தை மாத்திரம் பத்திரமாக எடுத்து வைக்க சொன்னாராம். அவ்வப்போது சில பார்சல்களை ஒரு சிலருக்கு பரிமாற்றம் செய்ய சொல்லி மாத்திரம் சொல்லி இருக்கிறார். அதுக்குள்ள என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாதாம். இதுதான் அவர் போலீஸ் விசாரணைகளின் போது கொடுத்த வாக்குமூலம். சரி, அந்த முக்கியமான சம்பவமும் இந்த வாரம் தான் நடந்தது. மிகப்பெரிய அளவிலான ஒரு தொகை பறிமுதல் செய்யப்பட்ட நிகழ்வு. இலங்கையினுடைய பொது பயன்பாட்டு ஆணைக்குழு திடீர்னு ஒரு அறிவிப்பு விடுகிறார்கள். பதினேழாம் திகதி தான் அறிவிப்பு வருது. நள்ளிரவிலிருந்து மின் கட்டணம் இருபது வீதமாக குறையும் என்கிற அறிவிப்பு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது யூனிட் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு அது இருபது வீதம் அல்ல, முப்பது வீதம். அறுபது யூனிட் வரைக்கும் முப்பது வீதம். ஆனால் சாதாரணமான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு நூற்றி ஐம்பது யூனிட் வரைக்கும் கூட பயன்படுத்தலாம். அப்படி நூற்றி ஐம்பது யூனிட் பயன்படுத்துகிறவங்க வந்து இதுவரையில் ஐயாயிரத்து நானூற்று அறுபது ரூபாய் மின் கட்டணம் செலுத்தி இருப்பார்கள். அவர்கள் இனிமேல் நான்காயிரத்து நூற்று எழுபது ரூபாய் செலுத்த போகிறார்கள். அது மாதிரி ஒவ்வொரு கட்டங்களிலும் வந்து இது குறைக்கப்பட்டிருக்கு. இருநூற்று நாற்பது யூனிட் பயன்படுத்துகிறவங்க பத்தாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய் செலுத்தி இருப்பார்கள். இனிமேல் இந்த மாற்றத்துக்கு பிறகு எட்டாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய் செலுத்த போகிறார்கள். இப்படி இந்த மின் கட்டண அலகுகள்ல இருந்து வந்து மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த பட்டியலையும் கூட நீங்க இப்போது பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த பட்டியலை பார்த்து என்ன மாதிரியான ஒரு சேமிப்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை கணித்து பார்க்கலாம். பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தானே அறிவித்தார்கள், இது பரிந்துரை தானே, இதை செயற்படுத்த வேண்டுமே என்றெல்லாம் நேற்றைய தினம் கடுமையாக பல செய்தித்தளங்களையும் பேசப்பட்டிருந்தது. ஆனால் வலுசக்தி அமைச்சர் அந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி இன்று அறிவித்திருக்கிறார். ஆனால் அது ஒரு வரவேற்கப்படக்கூடிய விஷயம். ஆனால் கடந்த கால ஆட்சிகளின் போது இது இப்படி நடந்ததில்லை. பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அப்படின்றது சுயாதீனமாக செயற்படக்கூடிய ஒரு ஆணைக்குழு. இவர்கள்தான் இந்த மின்கட்டண திருத்தம் குறித்து பல்வேறுபட்ட தரப்பினரோடு கலந்துரையாடி மக்களோடு பல்வேறுபட்ட கருத்து பரிமாறல்களை எல்லாம் செய்து ஆய்வு செய்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து அவங்க அறிவிப்பாங்க, இவ்வளவு குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் கடந்த ஆட்சியில் ரணில் விக்ரமசிங்க என்ன செய்தார்? கடந்த ஆட்சியின் போது பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய தலைவராக இருந்தார் ஜனக ரத்நாயக்க. ஜனாதிபதி தேர்தலில் கூட நின்றார் இல்லையா? அவர் இந்த மாதிரி அறிவித்தும் கூட அதை செயற்படுத்தலை. கடைசியில் அவர் அந்த பதவியிலிருந்து தூக்குற வரைக்குமே மிகப்பெரிய அளவில் பிரயத்தனங்கள் நடந்ததை பார்த்திருந்தோம். அவருடைய அறையை மூடி அதற்குள்ள அவர் போக முடியாமல் அவர் கடைசியில கொள்ளுப்பிட்டி போலீஸ்ல முறைப்பாடு செய்து இப்படி பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது. அப்போது பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை, கண்டுகொள்ளப்படவே இல்லை. ஆனால் இப்போது அந்த தரப்பினர் விமர்சிக்கிறார்கள், பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய பரிந்துரையை இவர்கள் நிறைவேற்றுவார்களா? ஏன்னா முதல் ஆறு மாத காலத்துக்கு எந்த திருத்தத்தையும் மேற்கொள்ள முடியாது என்றுதான் மின்சக்தி தொடர்பான சபை, மின்சார சபை வந்து அறிவித்திருந்தது. ஆகவே அப்படி சொன்னவர்கள் இப்போ இந்த பரிந்துரையை ஏற்பார்களா என்ற நிலையில் வலுசக்தி அமைச்சர் இதை ஏற்றுக்கொண்டிருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. ஆகவே எல்லா சுமைகளையும் தாங்கிக் கொண்டு மக்களுக்கு இந்த நிவாரணத்தை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொல்லித்தான் வலுசக்தி அமைச்சர் அவருடைய அந்த உரையிலே குறிப்பிட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு மாத காலத்துக்கு இருபது வீதமான கட்டண குறைப்பு நிகழ்ந்திருக்கிறது. ஆக மக்களுக்கு மாத்திரமல்ல, சமய தளங்கள் இருபத்தொரு வீதமான மின்கட்டண குறைப்பு, ஹோட்டல் துறை முப்பத்தொரு வீதமான மின்கட்டண குறைப்பு, தொழிற்சாலைகளுக்கும் கூட முப்பது வீதம். ஹோட்டல் துறையினர் இதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் நன்மை அடையக்கூடும். ஏன்னா இந்த வருஷம் இலங்கையில் எதிர்பார்க்கப்படக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மூன்று மில்லியன். கடந்த வருஷம் இரண்டு மில்லியனை அது தொற்றிருக்கிறது. இந்த வருஷம் மூன்று மில்லியன் தான் இலக்கு. அதோட பிபிசியினுடைய ஒரு தரப்படுத்தல் கூட வந்திருக்கு இந்த வாரம். பிபிசியினுடைய சிறந்த சுற்றுலா தலங்களை கொண்டிருக்கக்கூடிய நாடுகளினுடைய இருபத்தைந்து நாடுகளை கொண்ட பட்டியலில் இலங்கை ஒன்பதாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. ஆக மாலைத்தீவோ இந்தியாவோ அடையாத ஒரு உயரத்தை இலங்கை தொற்றிருக்கக்கூடிய நிலையில் இந்த வருஷம் சுற்றுலாத்துறைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஹோட்டல் துறையினருக்கும் மிக முக்கியமான ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய சீன பயணத்தை முடித்துக்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். மிக முக்கியமான ஒரு விஜயமாக இது அமைந்திருந்தது. மிகப்பெரிய அளவிலான கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலர்கள் வரையிலான முதலீடுகள் இலங்கைக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் முக்கியமான ஒரு முதலீடு தான் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் முதலீடு. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று ஹம்பாந்தோட்டையில் உருவாக்கப்பட இருக்கிறது. அது தொடர்பான முதலீடு குறித்து பேசப்பட்டிருந்தது இந்த வாரம். அது தவிர இன்னும் பல விஷயங்கள்ல உடன்படிக்கைகள் எட்டப்பட்டிருக்கு. அது குறித்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் விரிவாக பேசுவோம்.